ஒன்னாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்துல சொல்லப்படுது. இன்னும் தொடர்ந்து பாருங்க, அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும், உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளாய் இருப்பீர்கள். அப்பொழுது சில காரியங்களை சொல்லிட்டு அப்பொழுது உங்களுடைய பலன் ரொம்ப ஜாஸ்தியா கிடைக்கும், உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளாய் இருப்பீர்கள் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக லூக்கா என்ற புதிய ஏற்பாடு வாங்கிறோம். லூக்காவிலே ஆறாவது ஆகமம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது. இன்னும் தொடர்ந்து சொல்லுகிறது, நாம் தேவனுடைய சந்ததியினராய் இருக்க, நாம் தேவனுடைய சந்ததியினராய் இருக்க மனுஷருடைய சித்திர வேலையினாலும் யுக்தியினாலும் உருவாக்கின பொன்வெள்ளி கல் இவைகளுக்கு தெய்வம் ஒப்பாயிருக்கும் என்று நாம் நினைக்கலாகாது. நல்லா கவனிங்க, நாம் தேவனுடைய சந்ததியினராய் இருக்க மனுஷருடைய சித்திர வேலையினாலும் யுக்தியினாலும் உருவாக்கின பொன் வெள்ளி கல் இவைகளுக்கு தெய்வம் ஒப்பாய் இருக்கிறது என்று நாம் நினைக்கலாகாது என்று சொல்லுவது யார் தெரியுமா? அப்போஸ்தலர் பவுல் சொல்லுகிறார். இதை புதிய ஏற்பாட்டுல பவுல் கூட இதை ஒத்துக்கிறார்.
லூக்கா
இல்ல இல்ல அப்போஸ்தலர் பதினேழு இருபத்தி ஒன்பதுங்க.
இல்ல, அது சரி, அது லூக்கா இருந்தது.
சரி சரி, ஆமா, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல பதினேழு இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல இந்த கருத்து சொல்லப்படுதுங்க. அப்ப இதுல என்ன வழங்குது? நாம் தேவனுடைய, நாம் சொல்வது யார்? மக்களை சொல்றாரு. நாம் தேவனுடைய சந்ததியினராய் இருக்க, நாம எல்லாம் யாரா இருக்கிறோம்? தேவனுடைய சந்ததிகளாக இருக்கிறோம் அப்படிங்கிறார். இன்னும் பாருங்க, நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். நாமெல்லாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார் என்று ரோமர் எட்டு பதினாறுல இது காணப்படுகிறது. இன்னும் தொடர்ந்து, அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாக. பொம்பளை பிள்ளை வேணும்ல கடவுளுக்கு, ஆம்பளை பிள்ளை மட்டும்தான் சரியா வராதுல, எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாக இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் சொல்லுகிறார். இரண்டாம் கொரிந்தியர்ல ஆறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். இப்ப நான் இந்த வாசித்து காட்டிய இந்த வசனங்களில் இருந்தெல்லாம் ஒரு சாதாரண நடுநிலையான எண்ணத்தோடு ஒருவர் சிந்தித்தால் தேவகுமாரர் என்ற பதப்பிரயோகம் குமாரனுக்கு சொல்லப்படுவதில்லை. மூலமொழி அங்கே இல்லாத காரணத்தினால் ஏதோ ஒரு மொழிபெயர்ப்புல வந்த ஒரு கோளாறுனால வந்த ஒரு விளையாட்டா தான் இது இருக்கணும். நம்ம கடவுள் பிதாங்கிற வார்த்தையை நான் ஏற்கனவே ஒரு வசனம் சொல்லி காட்டினீங்களா, நினைவில் வைத்துக்கிற சொல்லி, கடவுளை உங்களுடைய மனுஷ மனுஷர்ல யாரையும் பிதான்னு சொல்லாதீங்க, கர்த்தரை மட்டுமே பிதான்னு சொல்லுங்கன்னா இந்த பிதாங்கிற இடத்துல கடவுளை குறிக்கக்கூடிய ஒரு பதம் இடம்பெற்றிருக்குன்னு அர்த்தம். என் தகப்பனை கூட நான் தகப்பன்னு சொல்லக்கூடாதுன்னு அர்த்தம். பிதான்னு சொல்லி மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அவனுடைய மூல மொழி உலகத்துல இப்ப பைபிள்ல இல்ல. அது வேதம்ங்கிற தலைப்புல பேசுவோம். எந்த மொழியில பைபிள் முதல்ல இறங்குச்சு அந்த மொழியில இப்ப கிடையாது. மொழிபெயர்ப்பு தான் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. மூல மொழி இருந்திருக்குமானால் அதுல என்ன இடம்பெற்றிருக்க வேண்டும் நமக்கு தெரியுது. பிதாங்கிற இடத்துல கடவுள்னு குறிக்கக்கூடிய வார்த்தை இருந்திருக்கும். அப்ப இந்த மக்கள் சொல்றோமா இல்லையா? மக்கள்ங்கிறது Tamil ல கூட ரெண்டுக்கும் பயன்படுத்துறது உண்டு. என் மக்களே, குடிமக்களே மக்கள் சொல்றது உண்டுங்க. இப்போ ஒரு தலைவர் வந்து, நாட்டு தலைவர் வந்து மக்களை எல்லாம் பார்த்து என் மக்களே பாரு, நமக்கெல்லாம் அவன் அத்தாண்ட அர்த்தமா இருக்கு, நமக்கெல்லாம் தந்தைன்ற அர்த்தமா, தலைவன் அர்த்தம். தொண்டருங்கிற அர்த்தத்திலையும் கூட எந்த வார்த்தை பயன்படுத்தப்படுது? மக்கள் பயன்படுத்தப்படுது. அப்ப நல்ல ஒரு மனிதருக்கு, நல்ல அடியாருக்கு, கடவுளுக்கு கட்டுப்பட்டு நடந்தவருக்கு இந்த குமாரன் என்ற வார்த்தை, புத்திரன் என்ற வார்த்தை அந்த காலத்தில இருந்தே பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் நான் உங்களுக்கு சொன்னேன், புதிய ஏற்பாட்டில் மாத்திரமே சொல்லப்படல. இயேசுலாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே உள்ளதாக கருதப்படக்கூடிய பழைய ஏற்பாட்டில் கூட இந்த பிதா, குமாரன், புத்திரன் இப்படி எல்லாம் சொல்லப்படுதுன்னு தான். இதுல நமக்கு என்ன தெரியுது? இது கடவுள் புள்ளங்கிற அந்த உறவு கிடையாது. கடவுளே அவர் புள்ள, அந்த தன்மை இங்க வந்துருச்சுன்னு அர்த்தம் கிடையாது. இவரெல்லாம் நம்ம புள்ளன்னு சொல்லுவோமா இல்லையா? ஒரு ஆளை பார்த்து நம்ம பெற்றிருக்க மாட்டோம். ஒரு ஆள் வருவாரு, நம்ம புள்ள கொஞ்சம் கவனிச்சுக்கிறோங்க, நம்ம புள்ளண்டா அவன் சண்டைக்கு வர முடியுமா? நீ எனக்கு தகப்பன்னு கேட்க முடியுமா? இந்த அர்த்தம் தான். நம்ம பிள்ளைன்னு சொல்லும் போது என்ன அர்த்தம் நினைக்கிறோம்? சரி, இவருக்கு வேண்டிய ஒரு ஆளு அப்படி நாங்கள் நம்புறோம். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கடவுளுக்கு ஒரு வேண்டிய நெருக்கமான ஒரு ஆளு, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கடவுளுக்கு நெருக்கமான ஆளு, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கடவுளுக்கு நெருக்கமான ஆளு, எப்ராஹிம் கடவுளுக்கு நெருக்கமான ஆளு, இஸ்ரேல் கடவுளுக்கு நெருக்கமான ஆளு, சாமுவேல் கடவுளுக்கு நெருக்கமான ஆளு, நியாயப்பிரமாணங்களை கை கொள்ளக்கூடிய நல்ல மக்கள் எல்லாம் கடவுளுக்கு நெருக்கமான ஆட்கள், இப்படி நாம நம்புறோம். அப்ப இந்த பிதா குமாரன்கிறதுக்கு ஒரே ஒரு இடத்துல மாத்திரம் ஒரு அர்த்தம் கொடுக்கிறது, மற்ற ஆட்களை பத்தி சொல்லும் போதெல்லாம் அதை கண்டுக்கிறாம விடுறதுங்கிறது என்ன நியாயம் இது? யாரையெல்லாம் ரெண்டு முடிவுக்கு வந்து ஆகணும். ஒண்ணு, இந்த பிதா குமாரன்கிறதுக்கு ஒரு அர்த்தம் செஞ்சுட்டு அந்த அர்த்தத்தை கடைசி வரைக்கும் கடைபிடிக்கணும். பிதாண்டு எங்க எல்லாம் சொல்ல குமாரன் சொல்லப்பட்டிருக்கிறதோ அவங்களை எல்லாம் நாங்க கடவுள் குமாரன் சொல்லுவோம், அவங்க எல்லாம் எங்களை ரட்சிக்குவாங்க, அவங்க எல்லாம் எங்களை காப்பாற்றுவாங்க, அவங்க எல்லாம் கடவுள் அம்சம் பெற்றவர்கள் சொல்லணும். அல்லது இந்த பிதா குமாரன் அந்த அர்த்தத்துல வந்தது இல்ல, நெருக்கமானவருங்கிற அர்த்தத்துல வந்ததுன்னு சொல்லணும். அப்ப அப்படி அவங்க சொல்றது இல்ல, யாரையும் கடவுள்னு சொல்றது காணாம், ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை மாத்திரம் தான் சொல்றாங்க. அதே நேரத்துல வந்து இந்த மற்ற ஆட்களுக்கு வர்ற இடத்துல எல்லாம் அந்த சாதாரண அர்த்தம் கொடுத்துடுறாங்க. இது என்ன நியாயம்? இப்படி செய்வதற்கு என்ன முகாந்திரம் இருக்குது? ஒரு முகாந்திரமும் கிடையாது. ஆக கடவுளுடைய குமாரர் என்று சொல்லப்படுற காரணத்தினால அவரை வந்து கடவுள்னு சொல்ல முடியாது. சரி, அடுத்து இன்னொரு காரணம்ங்க, இவரை கடவுள் குமாரர்னு சொல்வதோட இன்னொரு சிறப்பம்சம் இவர்கிட்ட இருக்குது. என்னதான் இருந்தாலும் தந்தை இல்லாம பிறந்திருக்கார்ல, கடவுளுடைய குமாரர்னு சொல்றோம், அதே நேரத்தில் இயேசுவுக்கு என்ன இல்ல, தந்தை இல்ல. அப்ப தந்தை இல்லாத ஒரு கட்டத்துல கடவுள் குமாரர்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப அதுக்கு வேற அர்த்தம் தான் கொடுக்கணும். அதுக்கு நியாயப்படுத்துறதுக்கு அவங்க சொல்லக்கூடும். அதாவது மற்றவங்களுக்கெல்லாம் வந்து தந்தை இருக்கிறாங்க, இந்த தாவீதுக்கோ சாலமோனுக்கோ எப்ராஹிமுக்கோ இஸ்ரேலுக்கோ இவங்களுக்கெல்லாம் தந்தை இருக்கிறாங்க, இயேசுவுக்கு தந்தை கிடையாது. அதனால அந்த தேவகுமாரன்கிறதுக்கு அதுக்கு வேற அர்த்தம் தான் கொடுத்து ஆகணும் அப்படின்னு கூட என்ன செய்யலாம், அவங்க சொல்ல முடியும். சொன்னாலும் கூட அதையும் மறுக்கிறதுக்கு இன்னும் பேர் தந்தை இல்லாம பிறந்திருக்கிறாங்க, பைபிள் சொல்லுது. அதையும் மறுக்கிறதுக்கு தந்தை இல்லாம இன்னும் நிறைய பேர் பிறந்திருக்கிறாங்க என்று பைபிள் சொல்லுது. அப்ப குறைஞ்சபட்சம் அவங்களையாவது என்ன செய்யணும், இவங்களையெல்லாம் விட்டுருவோம், அவங்களையாவது தேவனுடைய குமாரன் சொல்லி கடவுளுடைய அந்தஸ்தை அவங்களுக்காவது கொடுத்திருக்கணும். அப்படி கொடுத்திருக்கிறாங்களான்னு கேட்டா அப்படி கொடுக்கல. அது யாரு பாருங்க, ஒண்ணு ஒன்னா சொல்றாரு. ஏனோஸ் சேத்தின் குமாரன், சேத் ஆதாமின் குமாரன், ஆதாம் தேவனாலே உண்டானவன் என்று லூக்கா மூணு முப்பத்தி எட்டு சொல்லுது. லூக்காவுல மூணு முப்பத்தி எட்டு சொல்லுது. ஏனோசுங்கிற ஆளு சேத்துங்கிற ஆளுடைய குமாரன். சேத்துனா சீது அலைஹிஸ்ஸலாம்னு நாம சொல்லுவோம். சேத்துடைய குமாரன், சேத்து ஆதாமின் குமாரன், ஆதாம் தேவனாலேயே உண்டானவர். இங்கிலீஷ்ல சன் ஆஃப் காட்னு இருக்குது. தேவனாலே உண்டானவர்ங்கிற இடத்துல கடவுளுடைய குமாரன். இவங்களுக்கெல்லாம் தந்தை இருக்கிறாங்க, ஆதாமுக்கு தந்தை இல்ல. ஆங்கிலத்துல சன் ஆஃப் காட் இருக்கு, Tamil ல மாத்திரம் தேவனால உண்டானவன் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இது லூக்கா மூணு முப்பத்தி எட்டுல இடம்பெற்றிருக்கக்கூடிய வசனம். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இயேசுவுக்கு தந்தை தான் இல்லை, தாய் இருந்தாங்க. இயேசுவுக்கு யாரும் இல்ல, தந்தை இல்ல, தாய் இருந்திருக்கிறாங்க. தாய் வயிற்றுல இருக்கிறது கடவுள் தன்மைக்கு ஒரு இடையூறு செய்யக்கூடிய ஒரு பெரிய பலவீனம். தாயுடைய வயிற்றுல பத்து மாசம் இருக்கணும், ஒண்ணும் தெரியாம இருக்கணும், அந்த ரத்தம் அது இது மற்றதையெல்லாம் பிறந்துகிட்டு கிடக்கணும், அதெல்லாம் இருக்குமா இல்லையா? அது மாதிரி இருக்கணும், பத்து மாசம் காத்து இருக்கணும். பிறந்த பிறகு சின்ன பிள்ளையா வேற இருந்திருக்காரு. சின்ன பிள்ளையா இருக்கும்போது மலஜலம் கழிச்சு அதை நான் நாசப்படுத்தி இருக்கணும். இந்த சின்ன பிள்ளைக்கு உரிய பலவீனங்கள்லாம் இருக்கும். தாயுடைய மார்பகத்துல பால் அருந்தி இருக்கணும். பால் அருந்தினார்னு சொல்லி பிறகு வரும், இதை தொடர்ந்து நான் சொல்லுவேன். தாயுடைய மார்பகத்துல அவர் பால் அருந்தி இருக்கிறார்னு சொல்லப்படுது. இவ்வளவெல்லாம் இருக்கும் எதுல? தாய் மாத்திரம் இருக்கும்போது. தந்தையும் தாயும் இல்லாட்டி ஆதாமுக்கு சின்ன புள்ள பருவங்கிறது கிடையாது. நிர்வாணமா கொஞ்ச நேரம் கூட இருந்திருக்க மாட்டாரு. அது கொஞ்ச நேரத்துல வேணா இருந்தார் படைக்கப்பட்ட நேரத்துல. அதுக்கு பிறகு நிர்வாணமா தெரிஞ்சிருக்க மாட்டாரு. சாக்கடையில பிறந்திருக்க மாட்டாரு. கண்ட இடத்துல மலத்துல கழிச்சிருக்க மாட்டாரு. படுத்துக்கிட்டே எல்லாத்தையும் செஞ்சிருக்க மாட்டாரு. அது மாதிரி தாயுடைய மார்பகத்துல பால் இருந்திருக்க மாட்டாரு.